எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இந்த இணைகளை பயன்படுத்தி நாம நடுவில் இருக்கிற எண்ணை உருவாக்கணும். அப்ப என்ன செய்யலான்னு பாருங்க. பெருக்கல் செயலை நாம செலக்ட் பண்ணிக்கலாம். நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு, ரெண்டு பெருக்கல் மூணு ஆறு, அஞ்சு பெருக்கல் ஒன்று ஐந்து. இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் செக் பண்ணி பார்க்கலாம். சரியா வந்துருச்சா? அப்ப இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்போ மூணு பெருக்கல் மூணு ஒன்பது, ரெண்டு பெருக்கல் நாலு எட்டு, ஒன்பது பெருக்கல் ஒன்று ஒன்பது. அப்ப சரியான பதில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. சரியான பதில் ஆப்ஷன் டி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது.